உங்களுடைய மனக்குறைகள், உங்களுடைய வலிகள் வாழ்க்கையில போய் எவன்ட்டையும் சொல்ல முடியாது. நீங்க யார்கிட்ட போய் சொன்னாலும் அதை கேட்கவே சட்டை பண்ண மாட்டான். காலையில் என்ன அறுக்கிறான், காலையில சாவடிக்கிறான் அந்த ஆள் வந்துமா, அல்லது என்ஜாய் பண்ணுவான். மாட்டினல்ல அவனை என்ன ஆட்டம் போட்டான் பாடுறா, இன்னைக்கு பாடுறா அப்படின்னு அடுத்தவன்ட்ட போய் சொல்லுவான். மாட்டிக்கிட்டான்ல படுவான், வேணும் வேணும்யா இவன்லாம் இது நடக்காட்டி அப்படின்னு நம்ம எவன்கிட்ட வருத்தத்தை சொல்ல போனோமோ நம்ம வருத்தத்தை வச்சு அவன் கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஏன்ட்ட சொல்றான் நான் கேட்கிறேங்கிறான். உன்னுடைய வலிகள் யார்கிட்டையும் சொல்ல முடியாது இந்த உலகத்துல, ஏன்ட்ட சொல்லு, I am ready to listen. சும்மா கொஞ்சம் சொல்லித்தான் பாரு. ஒரு நாளைக்கு பள்ளியாசல்ல வந்து உட்கார்ந்து, யாரெல்லாம் என் வாழ்க்கையில என்ன இதெல்லாம் என்னுடைய வலிகள், சிரமங்கள், பெயின்கள் கொட்டு, என்னுடைய சந்தோஷங்கள், நீ என் வாழ்க்கையில் வைத்திருக்கிற அழகுகள், என்னை வைத்து அழகு பார்க்கிற இடங்கள் சொல்லு. ஒன்னு ஒண்ணுக்கும் பதில் சொல்லுவான். வாழ்க்கையில ஒரு தடவை அதை அனுபவிச்சிட்டிய அப்படின்னு சொன்னா யார்கிட்டையும் எதையும் பேச மாட்டிய அவனை தவிர.